என்னோட உம்மா ஸ்டைலில் செம்ம டேஸ்டான மல்லி துவையல், இதை மல்லி சட்னின்னு சொல்லலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இதை வந்து கஞ்சிக்கு செஞ்சு சாப்பிடுவோம். இது இட்லி தோசை இப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மல்லி துவையல் பண்ணுறதுக்கு முதல்ல வந்து மசாலா வந்து வறுத்துக்கணும். அதுக்கு ஒரு இரும்பு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கலாம். பட் இந்த துவையல் ரொம்ப காரமாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து அஞ்சு மிளகா சேர்த்து வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே பேனில் வந்து ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கு பிறகு நிறைய மல்லி இலையும் சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை மல்லி இலை இந்த ரெண்டுமே லேசாக வதங்கி வரணும். நம்ம ரொம்ப நேரம் போட்டு வதக்கிட்டு இருந்தாலும் கலர் வந்து மாறி போகும். அதில் உள்ள பச்சை வாடை மட்டும் போனாலே போதும். நம்ம இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் மல்லி இலையை வதக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்கள் அரைக்கும் போது மிக்சியில் உள்ள கத்தியில் மாட்டிக்கிட்டு வந்து சரியாக அரைக்கிறதுக்கு வராது. இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜாரில் ரெண்டு கை அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கிறதுக்கு அளவெல்லாம் இல்லை, எல்லாமே நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இதில் ஒரு பெரிய பல் பூண்டு, தேவையான உப்பு, அடுத்து ஒரு சின்ன பீஸ் புளியும் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதிலேயே நம்ம வதக்கி வச்சுருந்த காஞ்ச மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்துட்டு நான் இந்த துவையலுக்கு வந்து தண்ணி சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக தேங்காய் உடைச்ச தண்ணி வந்து இருந்துச்சு, அதே தான் நான் சேர்த்துக்க போகிறேன். ஸோ அவ்வளோதான், துவையலுக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. இனி வழமை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். முக்கியமாக இதுக்கு வந்து பொட்டுக்கடலை தேவையில்லை, ஜஸ்ட்டு தேங்காய் துருவலும் மல்லி இலை இதெல்லாம் வந்து போதும். நாம் இந்த மாதிரி சட்னி அரைக்கும் போது தண்ணிக்கு பதிலாக தேங்காய் தண்ணி சேர்த்தோம்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம்னு இப்படி எல்லா டேஸ்ட்டோட செம்மையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து வெள்ளை கஞ்சி தான் போட்டிருந்தேன். இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.